இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவை தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் என்னை பார்க்கும்போது கேட்குற ஒரே கேள்வி, உங்க குழந்தைங்க எப்படி நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு ரொம்பவே வந்து அழகா நடந்துக்கிறாங்களே அப்படின்னு கேட்பாங்க. நான் பண்ற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க கிட்ட அன்பு மட்டும் இல்லைங்க, கண்டிப்பையும் நம்ம கண்டிப்பா காட்டியே ஆகணும். தப்புனா தப்புன்னு சொல்லி புரிய வச்சாதான் பின்காலத்துல அவங்க செய்ய போற எல்லா விஷயங்களும் கரெக்டானதா இருக்கும். அதே மாதிரி என் குழந்தைங்க கிட்ட நான் சொல்ற ஒரு முக்கியமான பதிவு என்ன தெரியுமா? எந்த பொருள் நான் வாங்கி கொடுத்தாலும் என் குழந்தைங்க கிட்ட இது அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டதுனால தான் இந்த பொருள் வாங்க முடிஞ்சது, அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டதுனால தான் இந்த பொருள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. அப்பதான் அந்த பொருள்ல இருக்கிற விஷயமோ இல்ல ஒரு விஷயத்தோட சந்தோஷமோ அவங்களுக்கு அது நிறைய புரியும். என்னங்க, நம்ம படுற கஷ்டத்தை நம்ம குழந்தைங்க கிட்ட சொல்லணுமானா கண்டிப்பா சொல்லணுங்க. அப்பதான் குழந்தைங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். நான் இதை தாங்க ஃபாலோ பண்றேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க குழந்தைங்களும் புரிஞ்சுப்பாங்க. அப்புறம் என்ன, அடுத்து எங்க அம்மாக்காக நான் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணலாம்னு இருந்தேன்.
அம்மாக்காக
தீபாவளிக்கு இலை போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நான் இலை போடும்போது எனக்கு வந்து இந்த கடையில வாங்கின மாலைலாம் விருப்பமே இல்லைங்க. நானே ஏதாவது பண்ணி எங்க அம்மாவுக்கு செய்யணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டேன். அதுக்காகவே கடைக்கு போய் தேவையான பூலாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் உட்காந்து நான் பண்ண ஆரம்பிச்சேன். நான் பண்ணும்போது என் ஹஸ்பண்ட் கூட கேட்டாரு, இது எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணுமா, இதெல்லாம் சரியா வரலனா எப்படி, நம்ம வந்து கடையிலேயே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு.
ஆனா
என் மனசுல இருந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா, வராது, தெரியாது, இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு இருக்கிற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி விருப்பப்பட்டு நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு புது விஷயமா மாறும்.
அப்புறம்
அப்படிதாங்க எனக்கு இந்த மாலையும் மாறிச்சு. எனக்கு இந்த மாலை மாறின மாதிரி உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறும்னு நான் நம்புறேன்.
இந்த வீடியோ.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.